ஒரு சிலரை பார்த்தா நமக்கு கையெடுத்து கும்பிடணும். அவங்க யாரு என்னன்னு நமக்கு தெரிய வேண்டாம். இதுக்கு முன்ன பின்ன நம்ம அவங்களுக்கு பார்த்துருக்க வேண்டாம், என்னமோ கொடுத்துருக்க வேண்டாம், என்னமோ வாங்கியிருக்க வேண்டாம். ஆனா அவங்கள பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். இப்ப இங்க கோயிலுக்கு வரும்போதே பாருங்களேன், யாரு நெற்றி நிறைய திருநீர் பூசியிருக்காங்களோ அவங்க அவங்கள சிவனா மதிக்கணும் அப்படிங்கிறது சித்தாந்த சாஸ்திரம். நெற்றி நிறைய திருநீர், திருநீர் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே சிவபெருமான் இருப்பார். ருத்ராட்சம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சிவபெருமான் இருப்பார். சிவ கோஷம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கே சிவபெருமான் இருப்பார். எங்கே சிவன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே சிவபெருமான் இருப்பார். அதனால திருநீர் அணிந்தவங்க யார் வந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு நம சிவாய, சிவாய நம, வாங்க சிவா சொல்லுவோம். அப்ப மாணிக்க வாசகருக்கு அவரை பார்த்த உடனே அவரை கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. குருமூர்த்திகளே சொல்றாரு, மாணிக்க வாசகரை எனக்கு சிஷ்யன் ஆகுன்னு சொல்றாரு. மாணிக்க வாசகர் அவர்கிட்ட இருந்து பெற்ற ஞானம் என்ன தெரியுமா? சிவ ஞான போதம். மெய்கண்டார் அருளிய சிவ ஞான போதம் ஓலைச்சுவடி கையில வச்சிருக்காரு, குருமூர்த்தி வச்சிருக்கிறாரு. சின்முத்திரை காட்டி உட்கார்ந்துருக்காரு. இந்த சின்முத்திரைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. நீங்க பெரிய பெரிய பிரபலங்கள், ஒரு சில பிரபலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வச்சிருப்பாங்க கையை. நான் யாருன்னு சொல்லலை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சிருப்பாங்க. இது இந்த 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 கையில இந்த சின்முத்திரை வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு பெரிய பொருள் உண்டு. இந்த கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பதி, கடவுள். சைவ சித்தாந்தத்துல பதி, பசு, பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதி என்பது இறைவன், பேரறிவாளன், எண்குணத்தான், அவங்கதான் பதி. பசு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், நம்ம உட்பட, நம்ம உயிர் உட்பட எல்லாரும் பசு. பாசம் அப்படிங்கிறது ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களைத்தான் பாசம்னு சொல்றாங்க. இப்ப இந்த கட்டை விரல் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க தான் பதி. இவங்க தனியா தான் இருப்பாங்க. இவங்க நால்வரும் இந்த பக்கம் இருப்பாங்க, இந்த பதி இங்க இருப்பாங்க. இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் பசு. பசுனா யாரு? நம்ம தான். ஆள்காட்டி விரல்னு அதுக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த அங்க இருக்காங்கன்னு இப்படி விரல் நீட்டி காட்டினதுனால ஆள்காட்டி விரல்னு பேர் வரல. இது ஒரு ஆளை குறிக்கிறது, ஒரு உயிரை குறிப்பதனால் இதுக்கு, பசுவை குறிப்ப குறிப்பதனால் இதுக்கு ஆள்காட்டி விரல்னு பேர் வந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க.